வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பார்வதி வச்சுதான் வந்து ப்ரொமோவே டெய்லி அவங்க எங்க இருக்கிறாங்களோ அங்கதான்ப்பா ப்ரொமோ, அங்க திருப்புப்பா கேமராவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். அது பார்வதி Kamrudin 2 3 பேர் 2 பேர் பேசியிருக்காங்க. 3 பாயிண்ட்ஸ் என்னன்னா, கலை இப்படி பண்ணுவான்டான்னு எனக்கு தெரியல, அதெல்லாம் தூக்கி போடுங்க. தர்பீஸு இவர் அதான் நம்ம Vinoth சொல்றாரு, அந்த மாதிரி வாட்டர் மெலன்லாம் போட்டு மிதிச்சிருங்க அப்படிங்கிறாப்புல. யாரு? நம்ம Kamrudin தான், வேற யார் சொல்லுவாரு? அதுக்கப்புறம் வந்து அவன் Tushaar ஐ காலை நக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு, அவன் மாஸ் பக்கா மாஸ் அவன் அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. யாரு? Tushaar ஐ. அதுக்கப்புறம் இவன் அந்த விக்கல்ஸ் Vikram இருக்கான் இல்லையா, அவன் வந்து நீங்க வந்து என்னது உங்க ஸ்ட்ராட்டஜி மட்டும் இல்லை, கொஞ்சம் கிரியேட்டிவிட்டி ஏதோ இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. ஸோ இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு ப்ரொமோ இது பண்றாங்க. ஸோ அதை வந்து இவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி Kamrudin வந்து மாஸ்டர் பிளான் ஏதோ பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. பார்வதியும் கம்ருதீனும் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பாதை. முதல்ல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க முதல் வாரத்துல. அதுவும் மன்னிப்பு கேட்கறதுக்கு இவர் போது நம்ம திவாகர் மன்னிப்பு கேட்க போனாரு. அப்ப கம்ருதீனை கழுவி கழுவி ஊத்துன பார்வதி தான் இப்போ அவனை வச்சு கொண்டாடுறாங்க. திவாகரை தனியா கட்டி விட்டாங்க. கலையை நம்பவே மாட்டான் அப்படின்ட்டாங்க. கலை வந்து அவ்வளவு கதை சொல்லுவாங்க பார்வதி கிட்ட, நான் யாரு நீ யாரு அப்படின்னு என்னென்னவோ பேசுவான். இவன் இல்ல Sabari யை பத்தி சொல்றேன், Kani யை பத்தி சொல்றேன்னு எல்லாரும் உடச்சு விடுவான். கடைசியில பார்த்தா இப்ப அவனே உடச்சிட்டான். அதுதாங்க, அதாவது நீங்க பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க நடிக்க முடியாது, பொய் சொல்லிட்டே இருக்க முடியாது. எங்கேயாவது ஒருத்தர் நீங்க உடஞ்சிருவீங்க. இப்ப பார்வதி பாருங்க, நேற்றுக்கெல்லாம் உடஞ்சி அழுது காரணம் என்ன? நீங்க 4 பேருக்கு துரோகம் பண்ணீங்க, உங்களுக்கு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டான் சுபிக்ஷா, அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ இந்த மாதிரிதான் இருக்கும். நீங்க ஒரு பேட்டர்ன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படிதான் இருக்கும். இப்ப கம்ருதீனுக்கு துரோகம் பண்ணாங்க முதல் வாரத்துல, அது இதே பார்வதி தான். ஆனா இப்ப என்ன பண்றாங்க, Kamrudin நீ எல்லாம் இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கடா, நீ இவ்வளவு தெரியுமா உனக்கு, உனக்கு இவ்வளவு தெரியும் எனக்கு தெரியாதுடா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மாங்கிற மாதிரிதான் இருக்குது. அதுவும் திவாகர் காலெல்லாம் விழுந்தாங்க நேத்து இங்க டாஸ்க் பண்ணும்போது. நேற்று நைட்டு சுபிக்ஷா வந்து இது இல்லைன்ன உடனே, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்லைன்ன உடனே திவாகரை கழுவி கழுவி ஊத்துற, நீ எல்லாம் மனுஷனாயா நீ, உன்னாலதான் அவன் வந்து பண்ணா அப்படின்ட்டு. ஆனா சுபிக்ஷாவோட பாட்டில் எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணது இவங்க தான், பார்வதி தான். என்ன மாதிரி டிராமா பாருங்களேன், அவரு தான் அப்ரூவ் பண்ணாரு அப்படின்னு ரம்யா கிட்ட போய் சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு குறும்படத்தை போட்டு விடணுங்க விஜயஸ், இல்லாட்டி இந்த அம்மாவோட தொல்லை தாங்க முடியாது. எவ்வளவு பொய் சொல்றாங்க பாருங்க. பார்வதி வந்து எல்லாரும் கொண்டாடுறீங்க, கண்டென்ட் அவங்க இல்லைன்னா கண்டென்ட் ப்ரொமோ, அவங்க இல்லைன்னா ப்ரொமோ கிடையாதுன்னு சொல்றீங்கல்ல. நான் என்ன சொல்றேன், பொய்யா பதிவு பண்றீங்க. இந்த மாதிரி எந்த ஒரு கண்டஸ்டன்ட்டும் அவ்வளவு பொய் சொன்னதில்லை. எங்க வாயை திறந்தாலும் பொய் பொய் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. பட் பார்வதியோட கண்டென்ட் எனக்கு பிடிச்சிருக்குங்கிறது வேற விஷயம். ஆனா அதை தாண்டி நீங்க நிறைய பொய் சொல்றீங்க. திவாகருக்கு எதிராகவே பொய் சொல்றாங்க, புரியுதுங்களா? திவாகரே கவுத்துறாங்க. நீ தானே சொன்ன சுபிக்ஷாவுக்கு போட சொல்லி, பாரு என்ன ஆச்சுன்னு பாரு, அந்த பொண்ணு வந்து நாமினேஷன் ஃப்ரீ கொடுக்க மாட்டேங்கிறா எனக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பொய்களால் வந்து கட்டமைக்கப்பட்ட ஒருவர் தான் பார்வதியாங்கிற ஒரு விஷயம். அதே போல கனியை வந்து தருதலை அப்படின்லாம் ஏதோ கமெண்ட் பார்த்தேன் ஃபேஸ்புக்ல நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்றீங்க ரைட்டு. அப்ப பார்வதி பண்றது என்ன, எங்கேயாவது அவங்களோட கேரக்டர்ல Kani வந்து மாறி பேசியிருக்காங்க, இல்ல கேவலமா யாராவது பேசியிருக்காங்க, நீங்க காட்டுங்க. எல்லாரையும் சமாதானப்படுத்துறாங்க, அதுக்கு உடனே அன்னை தெரசா அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க, அது கூட ஓகேங்க, அன்னை தெரசாங்க. ஆனா அவங்க எங்கேயாவது யாராவது தப்பா பேசியிருக்காங்களான்னு சொல்லுங்களேன் நீங்க. ஆனா பார்வதி எங்கெங்க பேசுறாங்க? திவாகரை பேசுறாங்க, சுபிக்ஷாவை பேசுறாங்க, வியானாவை பேசுறாங்க, எத்தனை ரம்யாவை பேசுறாங்க. ரம்யா வந்து துரோகம் பண்ணிட்டா, அவளுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? பார்வதி. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, அப்படியே ரம்யா கிட்ட வந்து வழியிறாங்க. ஏமா நான் உனக்காகதாம்மா பண்ணேன், அந்த ஆள் பண்ணிட்டாமா, இல்லைன்னா நீ தாமா ஜெயிச்சிருப்ப, அவன் 30 பாட்டில் கொடுத்து 9 பாட்டில் தானே பண்ணீங்கன்னு கேட்கும்போது, இல்லம்மா அந்த ஆள் பண்ணிட்டாமா, நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நாடகம், டிராமா இல்ல அது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல். நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்களா அதோட உண்மை தன்மையில இருக்கணும். அதை தாண்டி நீங்க போறீங்க அப்படின்னா, ஆமாமா இதெல்லாம் கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நீங்க ஸ்ட்ராட்டஜி, அதாவது நீ ரம்யா ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே ஓப்பனா. இப்ப அந்த பொண்ணு என்ன சொன்னா, சுபிக்ஷா நேரடியா உங்க முகத்துக்கு நேரா ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு கேட்டா, அவ யோசிச்சிருந்தாலும் ஏதாவது சொல்லியிருப்பா, இப்பயே சொல்லு அப்படின்னீங்க. இல்லைங்க நான் என்னோட ஒர்க்கர்ஸ் தான் கொடுக்க போறேன் அப்படின்னு அந்த பொண்ணு. அவ்வளவுதானே. கொஞ்சம் யோசிக்க வச்சீங்கன்னா அந்த பொண்ணு இல்லைங்க நான் அது அன்னைக்கு மண்டே அன்னைக்கு சொல்றேன்னு கூட சொல்லியிருக்கோம். இல்ல வேற ஏதாவது அந்த பிரச்சனை வந்திருக்காது. உடனே வந்து தாம் தூணு குதிச்சு ரகலை பண்ணி வீட்டையே ரெண்டா பண்ணி ரகலை பண்ண ஆரம்பிச்சதே பார்வதி தானே. அதுக்கப்புறம் தான் திவாகருக்கும் கம்பூர்திக்கும் சண்டை, திவாகருக்கும் Vinoth க்கு சண்டை, எல்லாத்துக்கும் காரணம் யாரு? பார்வதி தான். வேற யாரு? எல்லாத்தையும் ரகலையெல்லாம் ஆரம்பிச்சு விட்டு கம்முனு போய் உட்காந்துட்டீங்க. உட்காந்து அழுது சீனை போட்டு எனக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸே வேணாம், அப்புறம் எதுக்குமா சண்டை போட்ட, உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களே வந்துட வேண்டியதானே, இதுக்கு அப்புறம் சுபிக்ஷாவை வந்து ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு கம்ருதீன்ட்ட வந்து புலம்புறீங்க. அதாவது ஒரு வஞ்சம் வச்சுட்டு நீங்க ஒரு கேம் ஆடுறீங்க அப்படின்னா நீங்க வந்து எல்லாருக்கும் துரோகம் பண்ணீங்களா? Sabari க்கு துரோகம் பண்றீங்க, எஃப்ஜேக்கு துரோகம் பண்றீங்க, ரம்யாவுக்கு துரோகம் பண்றீங்க, ஆதிரைக்கு பண்றீங்க. ஆதிரைக்கெல்லாம் இவங்க அப்ரூவே பண்ணல, ஏதோ ஒண்ணு 4 பாட்டில் 5 பாட்டில் தான் பண்ணாங்க. ஸோ அப்படி நீங்க பண்ற ஆட்கள் அப்ப வந்து சுபிக்ஷாவுக்கு மட்டும் எப்படி பாட்டீங்க? 39 பாட்டிலா 45 பாட்டில் ஏதோ பண்ணாங்க 2 நாளா 3 நாளா. ஸோ அந்த பொண்ணு வாங்கிட்டே இருக்குது. அது 37 வந்து தனக்கு வச்சுட்டு 4 5 தான் வெளில கொடுத்துச்சு. ஸோ இதெல்லாம் சேர்த்து கணக்கு பண்ணி பாருங்க. அப்போ நீங்க பண்றது சரியா, பார்வதி பண்றது சரியான? பார்வதி பண்றது தப்பு, அவங்க பண்றது துரோகம் அப்படின்னா சுபிக்ஷா பண்றது துரோகம் தான், நான் ஒத்துக்கிறேன்.
ரெண்டையுமே நீங்க வந்து கம்பைன் பண்ணி பாருங்க. நீங்க நிறைய பேருக்கு பண்ணீங்க, அவங்க ஒருத்தருக்கு ஒரே அடி அடிச்சிட்டாங்க. இதுதாங்க நடக்கும். பிக் பாஸ் இல்ல, எல்லா கேம்லயும் நீங்க ஒருத்தருக்கு துரோகம் பண்ணீங்கன்னா, அந்த காலத்துல அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேரை ஜெயிச்சுட்டே வருவான், சிற்றரசெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு வருவான். திடீர்னு ஒருத்தன் அவங்ககிட்ட ஒரு 1000 பேர் கூட இங்க 5000 பேர் இருப்பான், அடிச்சு வளப்பானுங்க பாருங்க, எல்லாரும் அடிச்சு போட்டு 500 பேர் கூட இருப்பான், அவன் 1000 பேர் 700 800 பேர் அப்படியே இருப்பான். இவங்கிட்ட 200 பேர் செத்துருப்பான், அங்க 3000 4000 பேர் செத்துருப்பான். அந்த காலத்துல நீங்க இதுல ஷாஜஹான்ல இருந்து அசோகர்ல இருந்து ஏன் அலெக்சாண்டர் இருந்து எல்லாருமே வந்து இங்க தென்னிந்தியாவுக்கு வந்து தான் தோத்துட்டு போவாங்க. அதனால நீங்க தென்னிந்தியா மேப்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு வட்டம் இருக்கும், தென்னிந்தியாவில் இந்த தாண்டி உங்களால வர முடியல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதே போலதான் நீங்க ஒரு 6 பேர் அடிச்சு வருவீங்க, ஏழாவதா ஒருத்தன் வருவான் பாருங்க, ஒரு அடி அடிச்சாலும் நீங்க விழுந்துருவீங்க. அதுதான் பார்வதி நடந்தது. சுபிக்ஷாவால் அடிக்கப்பட்டார், துரத்தி அடிக்கப்பட்டார் பார்வதி அப்படிங்கிறது உண்மைதானே? அது நீங்க அப்படிதானே விழுந்தீங்க. அதுதாங்க, நீங்க நான் வல்லவனுக்கு வல்லவன் இன்னொருத்தன் இருப்பான், நமக்கு தெரியாது. நம்ம அவங்ககிட்ட போகாத வரைக்கும் நம்ம வந்து வல்லவன் தான், வல்லவன், அறிவாளி, திறமசாலி எல்லாம் இருக்கலாம். ஆனா உங்களை ஒரே ஒருத்தன் அவனுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாதுங்க. மீனவ பொண்ணுன்னு சொல்லி அவங்களை கிண்டல் பண்ற Kamrudin சொல்றேன். ஒரே அடிதான் தாங்க முடியல பார்வதியால. நீ எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு படிச்சு ஜேர்னலிசம் படிச்சவங்க, அந்த பொண்ணு அந்த அளவுலாம் படிக்கல, ஏதோ ஒரு டிகிரி தான் படிச்சிருக்கு. ஆனா அந்த பொண்ணோட திறமை ஒரு ஆர்டிஸ்ட் இதுல. இதுதாங்க கேமு. கேம்ல நான் படிச்சவன், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு பின்னாடி எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா திவாகர் சொல்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. பட் அது என்ன வேணா நடக்கலாங்க. அதுதான் அது நடந்ததுன்னா இப்படிதான், அவ்வளவுதான். இப்ப பார்வதியும் கம்ருதீனும் ஏன் வந்து உள்ள வந்தாங்க? இவர் எப்ப பார்த்தாலும் அடிதடி இறங்குறாரு. யாரு? Kamrudin. அது பண்ணவே கூடாதுங்க. அது அது முக்கியமா ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது கூட எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. பட் இதை தாண்டி பார்வதிக்கு வந்து சரியான ஆப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அவங்க இப்படியே போனாங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. பட் அவங்க வின்னரா கூட ஆகலாம், எனக்கு தெரியாது. சப்போர்ட் பண்றது யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. பட் அது நல்லதுக்கு இல்லை. இந்த மாதிரி ஒரு வின்னிங் தேவையா அப்படிங்கிறத நான் சொல்றேன். போன தடவை முத்துக்குமரன் சில விஷயங்கள் பண்ணதுக்கே நம்ம எதிர்த்தோம், புரியுதுங்களா? ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி அதுல இருந்து வின் பண்றது அப்படிங்கிறது வந்து சகஜமான வேலை கிடையாது. இப்ப Kamrudin அதான் சொல்றாரு, முத்துக்குமரன் பண்ணாததா, அசீம் பண்ணாததா, நாங்கெல்லாம் பண்றோம், அது மாதிரி வில்லத்தனம் பண்ணி நாங்க ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? பாலாஜி பண்ணாததா, எல்லாரும் பண்ணி தானே ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. பட் அது எனக்கு உடன்பட்டதாக இல்லைங்கிறது தான் நான் சொல்றது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேம் is a கேம்ங்க, அதை மறந்துடும். இப்ப சுபிக்ஷா பண்ணிட்டாங்களா அப்படிமா ரைட்டுமா அப்படின்னு வந்திருந்தா பரவாயில்ல. அதை வச்சு ஒரு பெரிய கலவரம் பண்ணி ஒரு 3 மணி நேரம் அந்த அதை வச்சு ஒரு கண்டென்ட், யாரு? Parvathy. So Parvathy making content, அதை அவங்க பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தன்னை இவரோட பேசிட்டே இருக்காங்க ஜெயிலில் உட்காந்து, அதை தான் காட்டிட்டு இருக்காங்க. உள்ள எல்லாம் மேக்கப் போட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அவங்களோட இவங்களை காட்டிட்டு உட்காந்துருக்காங்க. இதுதாங்க நடக்குதுங்க. ஸோ பார்வதி Kamrudin இப்போ மாஸ்டர் பிளான், இவங்களை எப்படி பண்ணணும், சுபிக்ஷாவை ஏதாவது ஒன்று பண்ணணும்டா அப்படின்றாங்க. என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? நீங்க என்ன பண்ணாலும் அந்த பொண்ணுக்கு பேர் கிடைக்கும் போது உங்களுக்கு கெட்ட பேர் ஆக போகுது. ஸோ அந்த பொண்ணை தூக்கி வைக்கிறீங்க. இப்போ அந்த பொண்ணு எதிர்க்கிறத சாதாரண எதிரி இல்லைங்க, எவ்வளவு பெரிய எதிரி தெரியுமா அந்த பொண்ணு சொல்ல போகுது. அதானே பண்ண போகுது, பார்க்கலாம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you all, bye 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 to everyone. Thank you so.